ஒரிஜினலாக ஒரு மொழிபெயர்க்கல, இதனால இந்த பிரச்சனை வருதுங்கிறதையும் அந்த சகோதரிக்கு சொல்லிக் கொடுக்கிறோம். அடுத்து திருமணத்தை வந்து பெண்களை ஒரு விற்பனை பொருள் மாதிரி இஸ்லாம் கருதுங்கிறாங்க பாருங்க, அது வந்து பெரிய பெரிய அவதூறு. வேற வேற மார்க்கத்துல கல்யாணத்துல போய் பாத்தீங்கன்னு சொன்னா என்ன செய்வாரு? அங்க உட்கார்ந்து இருப்பார் ஐயர். உட்கார்ந்து கொண்டு அந்த பெண்ணை நான் கல்யாணம் பண்ணி நான் உனக்கு தார வாக்குறேன் பாரு, இதுதான் போகப்பொருள். போகப்பொருள் என்ன? பெண்ணை வந்து பெத்த அப்பன் கல்யாணம் பண்ணி கொடுக்க மாட்டான். ஒரு ஐயர் வந்து அவர் தனக்கு கல்யாணம் பண்ணி கொண்டு அவர் தாரை வார்த்து கொடுக்குறன்னு அதுக்கு அர்த்தம். அவர் தாரை வார்த்து கொடுக்கிறான், அவர் கொண்டாட்டி என்ன செய்யறாரு, நீ வச்சுக்கன்னு கொடுக்கிறாராம். இப்படி சொல்லக்கூடியது இருந்தா தான் நீங்க சொல்ற மாதிரி அது ஒரு போக பொருள். இஸ்லாத்துல என்னன்னு கேட்டா பெத்த அப்பன் நின்று கல்யாணம் பண்ணி கொடுக்கணும், அப்பன் இல்லாட்டி சித்தப்பன் பண்ணி கொடுக்கணும், இல்லைன்னா அண்ணன் தம்பி மாமா நின்று பண்ணி கொடுக்கணும். என் மகளை எப்படி பண்ணி கொடுக்கணும்? என் மகளை அவளுடைய சம்மதத்தை பெற்று, இதை சொல்லணும், என் மகளை அவளுடைய சம்மதத்தை பெற்று உனக்கு நான் மனம் முடித்து தருகிறேன், ஒப்புக்கொள்கிறாயா? ஒப்புக்கொண்டேன். கல்யாணம் முடிஞ்சிருச்சு. இதுல என்ன போக பொருள் இருக்குது? நம்மளை கேலி செய்கிறார்கள். காரணம் என்ன? நமக்கு இஸ்லாம் தெரியவில்லை, அவங்களுடைய சடங்கு சம்பிரதாயம் தெரியவில்லை. உங்களோட பழகிற ஆட்கள்கிட்ட நீங்க ஓட்டு ஓட்டு ஓட்டுற அளவுக்கு விஷயம் இருக்கிறது. அந்த திருமண முறைகளை நீங்க பண்ணலாம் கொஸ்டின், அவ்வளவு குழப்பம் இருக்கிறது. அதனால அல்ல அல்லாஹ் குர்ஆன் என்ன சொல்றான்? வலஹுன்ன மிஸ்ருல்லதி அலைஹின்ன, அவர்கள் பெண்களாகிய அவர்களுக்கு கடமைகள் இருப்பது போல ஆண்களுக்கு இருப்பது போன்ற உரிமைகளும் உள்ளன அப்படின்னு சொல்லப்படுது. அதனால அதுவும் தவறான ஒரு விஷயம். அடுத்து பெண்களுக்கு விவாகரத்து உரிமை கிடையாது என்று அந்த புத்தகத்திலே எழுதி இருப்பதாக சொன்னாங்க பாருங்க, அதுவும் தவறுன்னு சொல்லிட்டு அதுக்கு தீர்மானம் பண்றோம். இந்த பெண்களுடைய சம்மதம் கேட்காம கல்யாணம் பண்ணி கொடுக்கறாங்க பாருங்க, அதை செய்யக்கூடாது முஸ்லீம்கள் என்று சொல்லி எங்க தீர்மானத்தில் அந்த சகோதரி கேட்கறதுக்கு முன்னாடியே இந்த எழுதப்பட்டிருக்கிற தீர்மானத்தில் அதுவும் இடம்பெற்றிருக்கிறது. அது மகளிர் மாநாடா இருக்கிற காரணத்தினால் மகளிர் சம்பந்தப்பட்ட எல்லா விஷயங்களையும் தீர்மானமா எழுதியிருக்கிறோம். தீர்மானம் முதல்ல வாசி இருந்தால் அவங்க அந்த கேள்வியை கேட்டிருக்க மாட்டாங்க. தீர்மானத்தை பிந்தி வச்சிருக்கிறதுனால இந்த கேள்விகள்லாம் வந்துச்சு. நெக்ஸ்ட் யாரு? நம்பர் ஆறு.
சகோதரி கேட்டதுல அந்த உடன்படிக்கைன்னு சொல்லும் போது அப்ப அவங்க மகர் கொடுக்குறாங்கல்ல, அங்கதான் விலை போற மாதிரி.
ம் ம் மக மகர மகர்னால சொல்றாங்களா?
அஸ்ஸலாமு அலைக்கும்.
மகர் கொடுக்கறதுனால விலை போறதுன்னு நினைக்கிறீங்களா? இல்ல, மகர் ஏன் கொடுக்கப்படுது என்று கேட்டால், இல்லற வாழ்க்கையில ரெண்டு பேரும் சந்தோஷமா இருப்பதற்காக வேண்டி பெண்கள் ஆண்களை விட அதிகம் தியாகம் செய்கிறார்கள். ரெண்டு பேரும் சந்தோஷத்துல ஓகே, அப்புறம் தாய் தந்தை இழந்துட்டு போகணும், ஊரை விட்டுட்டு போகணும், புருஷனுக்கு சேவை செய்யற பத்தாதுன்னு அவனை பெத்த ஆத்தாவுக்கும் அம்மாவுக்கும் ஆத்தாவுக்கும் அப்பனுக்கும் சேவை செய்யணும், நாத்தனாருக்கு பண்ணணும், அப்புறம் பிள்ளைய சுமக்கணும், அதுக்கப்புறம் கஷ்டப்படணும், சிரமப்பட்டு பெறணும், அப்புறம் வளர்க்கணும், பால் ஊட்டணும், கஷ்டப்படுறாங்க இல்லையா? ரெண்டு பேரும் சந்தோஷத்துல ஓகேயா இருந்தாலும் சிரமத்தை கூட அனுபவிக்கிறதுனால நீ தாண்டா கொடுக்கணும்னு சொல்லுது. இது போக பொருளுங்கிற கணக்கு கிடையாது.